எல்லாரும் என்கிட்ட கேட்ட டவுட் என்னன்னா, சிஸ்டர் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய வாட்ச் ஹவர்ஸ் குறையுமா, எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க, இதை பற்றி கொஞ்சம் டீப்பாக சொல்ல முடியுமா அப்படின்னு எல்லாருமே கேட்டிருக்கீங்க. ஸோ இதுக்குண்டான வீடியோஸ் நான் நிறையவே போட்டுட்டேன். ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் நான் போடுற விஷயத்த உடனுக்குடனே நீங்கள் இன்னும் ஸ்பீடாக தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க, உங்களுடைய அப்டேட்ஸ் போங்க. நெக்ஸ்ட்டு இந்த சர்ச்சில் கனி தமிழ் டெக்குன்னு போடுங்க. கீழவே நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் வரும். இதை நீங்கள் டச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இங்கே ஃபாலோன்னு இருக்கும், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் போடப்படுது. ஸோ நேற்று கூட ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன், காப்பிரைட் வராமல் எப்படி நம்ம அப்லோட் பண்ணலாம், புதிய யூடியூபர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல வேலை வாய்ப்புகள், நெக்ஸ்ட்டு கார்ட்டூன் ஸ்டோரிக்கான நிறைய வீடியோஸ், இது எல்லாமே இந்த வாட்ஸ்அப் சேனலில் போடப்படுது. நீங்கள் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி கால்குலேட் பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ உதாரணம், நீங்கள் மொபைல் வாங்குறப்ப கண்டிப்பாக ஒரு மெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணி தான் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லை, பொதுவாகவே நீங்கள் ஒரு சேனல் ஒரு வீடியோ பார்க்கணுன்னாவும் ஒரு சேனல் கிரியேட் பண்ணியிருந்தா, அதாவது நீங்கள் சேனல் கிரியேட் பண்ணால் மட்டுமே பார்க்க முடியும். ஸோ நீங்கள் சேனல் வந்து உதாரணம் 2010க்கு ஒரு மொபைல் வாங்குறீங்க, அந்த மொபைலில் லாகின் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே மொபைலில் நீங்கள் வீடியோ போடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுடைய யூடியூப்பில் நீங்கள் 2010க்கு மொபைல் வாங்குறீங்க, அப்போ லாகின் பண்ணுறீங்க. 2010க்கு வாங்குற மொபைல் நீங்கள் இப்போ ஒரு வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி டச் பண்ணி இப்போ ஒரு வீடியோ நீங்கள் போடுறீங்க. இப்போது இந்த வீடியோ எப்பத்துலேருந்து கணக்கு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்குலேருந்து கணக்கு பண்ணுவாங்க. உதாரணம், இது ஜனவரினே நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா, இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறீங்க, ஆனால் உங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணி 10 வருஷம் ஆகுது. இன்னைக்கு நீங்கள் போடும்போது இந்த மந்த்லேருந்து தான் கணக்கெடுப்பாங்க. இந்த மந்த்ல இருந்து 12 மாசம் கவுண்ட் பண்ணிக்கோங்க. January to January, January to January நீங்க ஒரு 2000 watch hours எடுக்கிறீங்க. இப்போ பிப்ரவரி மாதம் வருது. ஸோ இந்த பிப்ரவரி மந்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 1000 watch hours எடுப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுடைய மனநிலை என்ன ஆகும், ஜனவரி டு ஜனவரி 2000 watch hours எடுத்திருக்கும். ஸோ பிப்ரவரி மந்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 watch hours கிடைச்சிருக்கு. ஸோ இதை வந்து சேர்த்துட்டா 3000 watch hours கிடைக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் யூடியூப் இப்படி நினைக்காது. யூடியூப் வந்து எப்படி நினைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி மந்த்து சேரும் பொழுது ஜனவரி மந்த்து ஆரம்பிச்சிங்க பார்த்தீங்களா, அந்த மந்த்து அப்படியே மைனஸ் ஆகும். ஒருவேளை நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு 1500 watch hours நீங்கள் ஆரம்பிக்கிற அந்த ஜனவரி மந்த்லேயே நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி மந்த் ஆட் ஆகும், அந்த ஜனவரி மந்த்து அப்படியே லெஸ் ஆகும். ஸோ அந்த ஜனவரி மந்தில் எடுத்த அந்த 1500 வாட்ச் ஹவர்ஸும் போகும், இந்த பிப்ரவரி மந்தில் எடுத்த 1000 watch hours ஆட் ஆகும். டோட்டல் பார்த்தீங்கன்னா 1500 watch hours இருக்கும். நம்ம மனநிலைக்கு என்ன ஆகும்னா, நம்மளுடைய watch hours குறைஞ்சிடுச்சு, நம்ம என்ன பண்ணணும், நமக்கு ஒன்றுமே புரியலையே, யூடியூப் நம்ம watch hours குறைச்சிடுச்சா அப்படின்னு நினைப்போம். watch hours வந்து யூடியூப் குறைக்க மாட்டாங்க. நீங்கள் மந்த்து மந்த்து என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய watch hours இருக்கும். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லை, ஸோ இப்படித்தான் உங்களுடைய வருஷத்திற்கான வாட்ச் ஹவர்ஸை யூடியூப்பில் கணக்கிடுவாங்க. ஸோ உங்களுக்கு watch hours குறைக்குதுன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய கண்டென்ட்டை குவாலிட்டியாக கொடுங்க. எப்படியெல்லாம் நம்ம குவாலிட்டியான கண்டென்ட்டை கொடுக்கலாம், என்ன மாதிரியெல்லாம் நம்ம வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள். இப்போது என்னுடைய சேனலை நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இந்த இடத்துல பாருங்கள், நான் வந்து என்னுடைய லோகோவை டச் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு என்னுடைய பிளேலிஸ்ட்டு பாருங்கள். என்னுடைய பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் இருக்குது. இது போல் எந்த சேனல்லையுமே உங்களுக்கு தனித்தனியாக யூடியூப் சேனல் எப்படி ரன் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக பேசணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஹோம் டேப்பை நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த இடத்துல ஜாயின் இருக்கும். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டா என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக பேசலாம். நான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 10 சேனல் மானிடைஸ் பண்ண ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுடைய இன்டர்வியூஸ் எல்லாம் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், மானிடைஸ் வாங்கிறவர்கள்னு இருக்கும். ஸோ நீங்கள் அதை கூட ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் 199ல் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய சேனலை நீங்கள் பர்ஃபெக்டாக க்ரோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா?